திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 172. நம்ம வாழக்கூடிய நாட்களில் சுற்றம், மனைவி, மக்கள், உடன் பிறந்தவர்கள் இவங்களுக்காக செல்வத்தை ஈட்டி கொண்டாந்து ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அவங்க அந்த பொருள் மேலே ஒரு பாசத்தோடு இருப்பாங்க. நீ என்ன கொண்டாந்து கொடுக்குற அப்படிங்கிறத தான் அவங்க பார்ப்பாங்க. நீ உயிர் பிரிஞ்சு நீ போகக்கூடிய நாளில் உன் கூட வான்னு சொல்லி கூப்பிட்டா யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. வாழும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவே எமக்கு என்பர் ஒன்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணையொன்று கூடலுமாமே. இப்படி நீ செல்வம் சேர்த்து கொடுக்கறதுனால உன் கூட யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி இந்த செல்வத்தை வச்சு நல்ல செயலை செய்யணும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. இதையே அப்பர் பெருமானும் சொல்கிறாரு. எத்தாயர் என் தத்தை என் தந்தை எம் சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவர் நல்லார் செத்தால் வந்து உதவுவார் ஒருவரில்லை சிறுவிறகால் தீமூட்டி செல்லா நிற்பர் சித்தாய வேடத்தாய் நீடுபொனி திரு ஆனை காவுடைய செல்வா எந்த நத்தா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டு கொண்டடியேன் என் செய்கேனே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்கிறார். இப்படிலாம் செல்வத்தையே உறுதியான பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காத, அதை வச்சு அறம் செய்யுங்க, இறைவனை சென்று அடைவதற்கான வழியை தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்பர் பெருமான். அந்த வழியே நம்மளும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.